வைத்து நாட்டில் இன அழிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வை பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் sumanthiran அவர்கள் தன்னுடைய முகநூலிலே ஒரு பதிவொன்றை இட்டிருக்கிறார். தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது. அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்க நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் sanakiyan அவர்கள் உரையாற்றியிருந்தார். அதில் இந்த தமிழ் இன படுகொலைகள் சம்பந்தமாகவும் காணி அபகரிப்பு சம்பந்தமாகவும் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பான காணொலியாக தான் இது இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
Honorable Shanakiyan Rasamanickam, you have thirteen minutes.
Thank you, uh, Deputy Speaker. Uh, கடந்த வாரம் உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட uh, வாரம், uh, முள்ளிவாய்க்கால் uh, நினைவேந்தல் நடந்த வாரம். uh, பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக uh, மிக முக்கியமாக இறுதி போராட்டத்தின் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட வாரம்தான் கடந்த வாரம். அந்த வகையிலே அந்த கொல்லப்பட்ட மக்களுக்கு என்னுடைய அஞ்சலிகளையும் செலுத்தி, கொல்லப்பட்ட மக்களுக்கு அவங்களுடைய உறவினர்களை எதிர்பார்க்கும் அந்த நீதி, இந்த நாட்டிலே இந்த இன அழிப்புக்கான நீதி இதுவரைக்கும் இலங்கை மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தர மறுத்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலேயும் அது நடக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்க நீதி கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை. இதை பற்றி நாங்கள் எங்களுடைய கட்சியை பொறுத்தளவிலே இது நாட்டிலே நடந்தது இன அழிப்பு, ஆனால் அதை ஒரு சர்வதேச நீதிமன்றத்திலே நிரூபிக்கிறது கஷ்டம் என்று சில சொன்ன கருத்துக்களை வைத்து நாட்டிலே இன அழிப்பு நடக்கவில்லை என்று இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் சொல்றதாகவும் பலர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டிலே இந்த நடந்த இன அழிப்புக்கான நீதி வேணுமென்றதிலே தொடர்ச்சியாக சர்வதேச ரீதியாகவும் சரி உள்நாட்டுக்குள்ளேயும் சரி இதுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற பிரதானமான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். அதை நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய சார்பிலிருந்து செய்வோம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடந்த வாரத்திலே பதினெட்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்கள் தாங்களாக, இது ஒரு அரசியல் பின்னணி இல்லாமல் தாங்களாக முள்ளிவாய்க்காலிலே அவர்கள் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் முழுவதும் எல்லா பிரதேசங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கப்பட்டது. இதெல்லாம் அரசியல் பின்னணியிலே நடந்த விடயங்கள் அல்ல. எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே மிக உறுதியாக இருக்கிறார்கள். இதை நீங்கள் மறுக்க முடியாது. அண்மையிலே கனடாவிலே ஒரு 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 இந்த இன அழிப்பு சம்பந்தமான ஒரு சின்னம் உருவாக்கப்பட்டதன் பொழுது நான் பார்த்திருந்தேன், வெளிவிவகார அமைச்சர் கனடா தூதுவரை அழைத்து அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நடக்க வேண்டியது என்ன? இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டதா, இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு இலங்கை அரசாங்கம் பிழை செய்ய இல்லை என்று நீங்களும் இந்த அரசாங்கம் அந்த காலப்பகுதியில் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கவில்லை, அதை அந்த அந்த ஆட்சியிலே இருந்தவர்களை இந்த அரசாங்கம் பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அது வேற விடயம். ஆனால் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துகள் வெளியிடும் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த குற்றங்களை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த விடயத்துக்கு ஒத்துழைப்பை வழங்கலாம், விசாரணைகளை ஆரம்பிக்கலாம். ஆனால் உள்நாட்டு விசாரணையும் இல்லை, சர்வதேச விசாரணையும் இல்லை. தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் நீதி இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளுவதுதான் இந்த அரசாங்கத்துடைய நோக்கம் என்றது மிக தெளிவாக எங்களுக்கு தெரிகின்றது. நாட்டிலே உங்களுக்கு தெரியும், நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் அஹ், நேற்றைய தினம் யுத்தம் கொண்டாடுவதற்கு, யுத்த வெற்றியை கொண்டாடுவதற்கு சென்றிருந்தார். மிக தெளிவாக தெரிகின்றது. நாட்டிலே அவருடைய இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்று பதினெட்டாம் தேதி அஹ், தங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்களுக்கு கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். நாட்டினுடைய ஜனாதிபதி பத்தொன்பதாம் தேதி போரினுடைய வெற்றியை கொண்டாடுற நிகழ்ச்சியிலே இருக்கின்றார். அப்ப இதிலே மிக தெளிவாக தெரிகின்றது, தமிழர் தேசம், தமிழ் மக்கள், தமிழ் மக்களுக்கு நீதி வேணும் என்றதிலே உறுதியாக இருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகிய நாங்கள் எங்களுடைய மக்களுடன் இருக்கின்றோம். அரசாங்கம் கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை போல வெற்றி கொண்டாட்டத்திலே ஈடுபடுறார்கள். அதிலே எந்த மாற்றம், தமிழர் தேசம், தமிழ் மக்கள், தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் இருக்கின்றோம். இந்த நாட்டிலே இராணுவத்தை பாதுகாக்க வேணும், போர்க்குற்றங்கள் நடக்கவில்லை, இந்த அரசு கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்களை பாதுகாக்க வேண்டும் என்றதே உறுதியாக இருக்கின்றார்கள் என்றது மிக தெளிவாக தெரிகின்றது. அப்ப அந்த வகையிலே இதை பற்றி தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலே சரியான பாடம் போட்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களிலேயும் தமிழ் மக்கள் அந்த விடயத்தை சரியாக செய்வார்கள். சரி, உங்களுடைய அரசாங்கத்தின் கீழே எங்களுடைய ஒட்டுமொத்த இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை தான் வழங்க முடியாவிட்டாலும் கூட எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எங்களுடைய காணி பிரச்சனைக்கான தீர்வுகளை வழங்க முடியா போனாலும் கூட எங்களுடைய அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் சில பிரச்சனை, யானை வேலிகளாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் மட்டக்களப்பிலே மாத்திரம் கடந்த ஒரு மாதத்துக்குள்ளே வவுணதீவிலே ஒருவர் யானை அடித்து செத்தது, பாலிடிவட்டையிலே ஒருவர் செத்தது, தாந்தாமலை போன்ற எல்லா பிரதேசங்களில் ஒவ்வொரு நாளும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அதுக்கும் ஒரு தீர்வில்லை என்றது இந்த இடத்திலே கவலையாக சொல்லணும். ஆனால் I would like to uh, acknowledge one thing that the president said in his speech yesterday. He mentioned that, at least in his speech, he mentioned that it is not only uh, the mothers from the south who are grieving uh, the soldiers who were killed, but in the north and the east, that the Tamil mothers were also grieving the lost one, their loved ones who they lost in the last stage of the war. So I like to, I like to uh, acknowledge the fact that President has gone on to say that at the war memorial or whatever, victory memorial or whatever he has to, uh, in, in that event. But one thing that I would like to say is the President mentioned about creating some Sri Lankan celebration day or something like that. I think Honorable Deputy Speaker, it was in the budget speech as well, that a new day was going to be allocated where all Sri Lankans get together and celebrate being Sri Lankan. I think that that event can be scrapped now. We don't need that event anymore. Because it's very clear that the Tamil people on the eighteenth of May remembered their loved ones remembered their dead. They continued the call for justice for the people that they lost, killed at the hands of the army on the eighteenth. And the president commemorated the war, war heroes as so-called war heroes of the South on the nineteenth. So it is very clear that there is a division between the Tamil nation and the Sinhala nation. Tamil nation on the eighteenth, they were on the streets remembering the loved ones who were killed. President, on the other hand, on the nineteenth. So I think, Honorable Deputy Speaker, at your group meeting or whatever, when you get the opportunity, tell the President that let's not waste any more funds on trying to create a fake Sri Lankan day, where, where there clearly there is a division in this country. So having said that, there's one more, one other thing that I would like to raise in this house about the land issues as well. I saw in the morning uh, the minister in charge of uh, agriculture and the prime minister were both engaging in uh, uh, exchange of uh, words about this gazette that was uh, issued about land. Now, I'd like to read out something that Honorable M A Sumanthiran has shared on his uh, Facebook page about this gazette. And I'm sure the Justice Minister is also here. He's a very senior and uh, uh, recognized, accepted uh, uh, lawyer, Mister Sumanthiran. And I know your president also seeks his legal advice before he, he, before he became president. I don't know if he still does that. But on his Facebook, he has mentioned very specifically about this gazette. He is mentioned it in Tamil, so let me read it out. Uh, இந்த காணி விடு காணி அரசாங்கம் தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்கிற விடயம் தொடர்பாக பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் sumanthiran அவர்கள் தன்னுடைய முகநூலிலே ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்களும் கடந்த காலத்திலே அவருடைய சட்ட ஆலோசனை கேட்ட ஒருவர், எனக்கும் அது தெரியும் ஜனாதிபதியாக வர முன்பு. அந்த வகையிலே அவர் அந்த இந்த விடயத்தை கவனமாக கரிசனையில் எடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரிப்பு செய்வது அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்தில் சொல்றேன். ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran அவர்கள் தன்னுடைய முகநூலிலே பதிவிட்டிருக்கிறார். நான் வாசிக்கின்றேன். கார் காணி நிர்ணய சட் காரி காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரிவு நாலின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் தொடர் நட நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திகதியிட்ட கடிதம் மூலமாக காணி அமைச்சு அறிவித்துள்ளது. ஆனால் தமது உரித்து சம்பந்தமாக எவரும் உரிமை கோர கோராத விட்டது கோரால் விட்டால் அந்த காணி அரச காணி என்ற கட்டாயம் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று இச்சட்டத்தின் பிரிவு அஞ்சு ஒன்று கூறுகின்றது. ஆகையால் குறித்த வர்த்தமானி மீள கை கைவாங்கப்படாமல் கைவாங்கப்பட்டால் மட்டுமே இந்த விடயம் தீர்க்கப்படலாம். அதாவது இன்றைக்கு காலையிலே அமைச்சர் பிரதமர் எல்லாம் இந்த தமிழ் மக்களுடைய காணிகளை அரசாங்கம் அபகரிப்பு செய்வதை நாங்கள் நிறுத்திவிட்டிருக்கிறோம், அதுக்கான ஒரு காலத்தை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம் என்று ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த வர்த்தமானி மீளப்பெறும் வரைக்கும் அந்த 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 வர்த்தமானி அப்படியே செல்லுபடியாகும் என்றதை எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிக்கிறது என்றது மிக தெளிவாக தெரிகின்றது. அப்ப இந்த இந்த வர்த்தமானியை நீங்கள் மீள பெறாம விட்டால் தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் அபகரிக்க செய்ய போறீங்கன்றது உறுதியான ஒரு விடயம். அந்த வகையில இந்த நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழ் மக்களுடைய காணிகளை நீங்கள் கட்டாயமாக எங்களுடைய யுத்தத்தால பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்டு இந்த நாட்டிலே அடி வாங்கி நாட்டை விட்டு வெளியிலே சென்றவர்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற காலத்துக்குள்ளே வந்து இந்த தங்களுக்கான காணி என்று சொல்ல முடியாமல் போனால் அந்த காணி அரசு உடைமையாகும். அப்ப இதை உடனடியாக அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்திலே நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போலதான் இந்த தேர்தல் வெற்றியை பற்றியும் சொல்லணும். මේ රට තුල මේ ඇතිවෙච්ච මේ ඡන්ද මැතිවරණ ප්‍රතිඵලය ගැනත් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි කාරණා දෙක තුනක් මම මේ අවස්ථාවේ කියන්න ඕනේ. මට මතකයි ජනාධිපතිතුමා කොහෙදෝ කතාවකදී කිව්වා, ජනාධිපතිතුමා වෙන්න කලින්ද පස්සෙත් දන්නේ නැහැ, පහුගිය ආණ්ඩුවල කාලවලදී දිස්ත්‍රික්කවල ඇවිදින්න බෑ, ඇමතිවරු ඇඟේ හැප්පෙන සයිස් එකට ඇමතිවරු හිටියා කියලා. ඇවිදන් යනකොට ඇඟේ හැප්පෙන එච්චර ඇමතිවරු හිටියා කියලා. ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ මැතිවරණ කාලය තුල උතුර සහ නැගෙනහිර තුල අපිට පාර යන්න බෑ. ඇමතිවරු ඇඟේ හැප්පෙන සයිස් එකට හිටියේ. නියෝජ්‍ය ඇමතිවරු කියලා කියනවා, අර කැබිනට් ඇමතිවරු කියනවා, අපි දන්නෙත් නෑ කවුද කියලා. ඇවිල්ලා ඇඟේ හැප්පෙන සයිස් එකට ඇමතිවරු. ඇයි? උතුර සහ නැගෙනහිර පළාත් පාලන මැතිවරණයේදී ඡන්ද දිනන්න ඕනේ කියලා. මේ ආණ්ඩුව මං හිතන්නේ මේ පළාත් පාලන ආයතනය පළාත් පාලන මැතිවරණය අනවුන්ස් කරන් පස්සේ මං හිතන්නේ රටේ කිසිදු වැඩක් වෙන්නේ නැතුව ඇති. ඇමතිවරු ඔක්කොම පාරේ. ඡන්ද කැම්පේන් එකේ ජනාධිපතිවරණය පාරේ, අගමැතිතුමිය පාරේ. මං හිතන්නේ කොළඹ ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ වැඩක් වෙන්නත් නැතුව ඇති, අගමැති කාර්යාලයේ වැඩක් වෙන්නත් නැතුව ඇති. මොකද ඇඟේ ඈ කොහොමත් වෙන්නේ නැති දේවල්. ඒක නිසා ඇඟේ හැප්පෙන සයිස් එකට ඇමතිවරු හිටියා, නියෝජ්‍ය ඇමතිවරු හිටියා, පොරොන්දු දුන්නා. ඒ කියන්නේ මැතිවරණ නීති උල්ලංඝනය කරමින් පොරොන්දු දුන්නා. මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ වැඩිම මැතිවරණ ප්‍රචණ්ඩ ක්‍රියා කරේ එන් පී පී එක. මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ මැතිවරණ නීති වැඩිපුරම උල්ලංඝනය කරේ එන් පී පී එක. ඒක රෙකෝඩ් එකේ තියෙනවා. මම පැමිණිලි කරලා තියෙනවා. ඉතින් ඒක නිසා මම මේ කියන්න ආවේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඉතා පැහැදිලි තීන්දුවක් රටේ ජනතාව දීලා තියෙනවා. උතුර සහ නැගෙනහිර විශේෂයෙන්ම එක ප්‍රාදේශ සභාවක් පිහිටවන්න බෑ. දෙමළ බහුතර ජීවත් වෙන ප්‍රදේශ එකක් පිහිටවන්න බෑ. එක ප්‍රාදේශ සභාවක් දින්නේ නෑ. ඒකේ කොට්ටාසයක් දෙයක් දිනට එකක්වත් දින්න බෑ. ඉතින් ජන ජනතා ජනතාව ඉතා පැහැදිලි පණිවිඩයක් දීලා තියෙනවා. උතුරු නැගෙනහිර විතරක් නෙවෙයි, ලංකාවේ දකුණෙත් එහෙම තමයි. මට මතකයි පහුගිය රජයේදී බැසිල් රාජපක්ෂ ඇමතිතුමා B R Thank you.
Honorable Rasamanickam, you have two more minutes.
B R එතකොට ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවේ කිව්වා පොහොට්ටුව තමයි ඉතාම කෙටි කාලයක් ඇතුළත තුළ පළාත් පාලන ජනාධිපතිවරණ පාර්ලිමේන්තු මේ මැතිවරණ තුනම කෙටි කාලයක් තුළ ජයගත්ත පක්ෂ කියලා. ඉතින් එහෙම බැලුවොත් එහෙම දැන් මේ ආණ්ඩුවෙත් ඉන්නවා බී ආර් කෙනෙක්. මේ බී ආර් ගේ කතාත් එහෙම තමයි තිබුණේ. හැබැයි මේ බී ආර් පිළිගන්න ඕනේ. ඒ බී ආර් අඩුම ගානේ ඡන්ද තුනක් එක දිනට දින්නා. මේ බී ආර් දෙකෙන් අවුට්. මේ බී ආර් දෙකෙන් අවුට්. තුන් පළවෙනි එකේ උතුරු නැගෙන කොහොමත් නෑ. තුන්වෙනි එකේ අවුට්. ලක්ෂ හැට අටක් ගත්ත ඡන්ද ලක්ෂ හතළිහ ගානට බැහැලා තියෙනවා. ඉතින් දැන්වත් මේ බී ආර් ලා දැනගන්න ඕනේ මේ උද්දච්චකම නවත්ත ගන්න. මං දන්නවා බී ආර් කියපු ගමන් විපක්ෂ ඉන්න මන්ත්‍රීවරු ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීවරු ඔක්කොම දන්නවා කවුද මේ බී ආර් කියලා. මේ බී ආර් සාපය. මේ රටට වෙලා තියෙන බී ආර් සාපය. දෙදහස් නවයේ ඉඳන් තිබ්බ වෙන බී ආර් කෙනෙක් මේ අවුරුද්දෙත් මේ මේ පාර්ලිමේන්තුවෙත් ඉන්නවා බී ආර් කෙනෙක්. ඒ බී ආර් ගේ සාපය තමයි මේ ලංකාවට වෙලා තියෙන්නේ. අද බලන්න රට තුල හතලිස් පහකට අධික පිරිසක් වෙඩි වෙඩි තැබීම් සිදු වෙලා තියෙනවා ලංකාව තුළ. මේවා නීතිය පිළිබඳ ඇමතුමා ඉන්නවා, ආරක්ෂාව පිළිබඳ ඇමතුමා ඉන්නවා. මේවා එහෙම යට ගහන්න බෑ. කවුරු මැරුණත් කවුරු රට තුළ ඕන එක්කෙනෙක් ඇවිල්ලා වෙඩි තියලා යන්න පුළුවන් තත්ත්වයක් ඇවිල්ලා තියෙන්නේ. ඉතින් මේ උද්දච්චකම නවත්තලා දැන් හරි ඉතා පැහැදිලි පණිවිඩයක් රටේ ජනතාව දීලා තියෙනවා. ඉතා පැහැදිලි පණිවිඩයක් දීලා තියෙනවා. අපිත් කිසිම අවස්ථාවක අපිත් කැමති මේ මේ ඕනනම් ආණ්ඩුවත් එක්ක අපිට ආණ්ඩුවත් එක්ක කිසිම ප්‍රශ්නයක් නෑ. ආණ්ඩුව විවේචනය කරන්න ඕනෙත් නෑ. ආණ්ඩුව කරන ක්‍රියාමාර්ගයන් පිළිගත නොහැකි නිසා තමයි අපි මේ විවේචනය කරන තත්ත්වයට ඇවිල්ලා තියෙන්නේ. ඉතින් අපිටත් අපිටත් පුළුවන්, අපිත් කැමති ඕනනම් ආණ්ඩුවත් එක්ක අපි විවේචනයේ විරාමයේ සටන් විරාමයකට එමු. හැබැයි උද්දච්චකම නවත්ත ගන්න. උද්දච්චකම නවත්තගෙන පරාජය බාර අරගෙන එන්න. මොකද එහෙම නැත්තම් මේ රට තුල දැන් බලන්න රටේ ජනාධිපතිවරයෙක් කොහේ හරි දැකලා තියෙනවද ගරු කතානායකතුමනි කොයි හරි කාලෙක ස්වාධීන කණ්ඩායම් කැඳවලා රැස්වීම් තියෙනවා සභා පිහිටවන්න? මොකද්ද මේ විහිළුව? රටේ ජනාධිපතිවරයෙක් සභාවන් පිහිටවන්න ස්වාධීන කණ්ඩායම මේ මඩකලපෙත් එයිද දන්නේ නැහැ. හෙට අනිද්දා. මොකද මඩකලපෙත් සමහර සභාවල ස්වාධීන කණ්ඩායම් ඉන්නවා. ඒගොල්ලන් එකතු කරගෙන එන් පී පී එකේ සභාව පිහිටවන්න එයිද දන්නේ නැහැ. මොකද ජනාධි ගරු නියෝජ්‍ය කතානායක Thank you.
Honorable Rasamanickam, your time is up.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ මේ අපි මේ ඉදිරිපත් කරන්නේ ඉතා පැහැදිලිවම අපි ඉතා පැහැදිලිවම කියනවා මේ රටේ ඉදිරි ගමන යන්න තව අවුරුදු හතරක හතරමාරක ප්‍රමාණයක් පාර්ලිමේන්තුවට තියෙනවා. ජනාධිපතිතුමාට ඊට වඩා ඊට වඩා අඩු කාලයක් තියෙනවා. අපි කිසිසේත්ම මේ ආණ්ඩුවත් එක්ක ගැටුමක් ඇති කරගෙන මේ ආණ්ඩු පෙරලන්න නෙවෙයි උත්සාහ කරන්නේ. අපි මේ උත්සාහ කරන්නේ ආණ්ඩුව හරි පාරට ගේන්න. මොකද අපිටත් ඕනේ, අපිත් කැමති තුනෙන් දෙක බලයක් තියෙන ආණ්ඩුවක් තියෙන කාලේ අලුත් ව්‍යවස්ථාවක් සංශෝධනය කරලා මේ රට තුල මේ රට තුල පර්මනන්ට් සොලියුෂන් එකක් මේ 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 ජනවාර්ගික අර්බුදයට ඇති කරගන්න අපිත් කැමතියි. හැබැයි ඒක කරන්න අකමැති නම් ඒක කරන්න අකමැති නම් මේ මැතිවරණ පිටිපස්සෙම නැත්තම් මේ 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 තගිෂ් බිහේවියර් මේ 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 ප්‍රචණ්ඩ විදිහට හැසිරෙලා උද්දච්චකමෙන් හැසිරෙන එක නම් ආණ්ඩුවේ ඉදිරි අවුරුදු හතරටත් තියෙන ගමන් මග මං හිතන්නේ අවුරුදු හතරක් කොහොමත් යන්න වෙන්නේ නැහැ. ඊට කලින් මේ ආණ්ඩුව කඩා වැටෙයි මේ විදිහටම ගියොත්. ඒක නිසා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, අද මේ විවාදයට මම සම්බන්ධ වෙලා මම මේ කියපු කාරණා පිළිබඳව මං හිතන්නේ මේ ඉන්න ඇමතිවරු හොඳට අහුම්කම් දීලා ඕගොල්ලන්ගේ රැස්වීම් වල හරි කතා කරලා මේකට හොඳ හොඳ වැඩපිළිවෙලක් ඉදිරි ගමනට ආරම්භ කරන්න. එහෙම නැත්නම් මේ විදිහටම නම් හැසිරෙන්නේ අපිටත් කරන්න දෙයක් නැහැ. අපිටත් ආණ්ඩුව විවේචනය කරන කර කරන්න දෙයක් නැහැ. අපි සූදානම් උතුර සහ නැගෙනහිර සංවර්ධනය කරන්න බිලියන හැත්තෑපහක ඩෙවලොප්මන්ට් ෆන්ඩ් එකක් ගේන්න ජනාධිපතිතුමාට කතා කරලා තියෙනවා.
Honorable Member, could you please wind up?
අපි සූදානම් වැඩ කරන්න. හැබැයි උද්දච්චකම නවත්තගෙන පරාජය බාර අරගෙන සාමාන්‍ය මිනිස්සු වගේ එන්න මේ මෙතන මේ බී ආර් ලගේ කටයුතු පොඩ්ඩක් මෙල්ල කරගන්න කියන එක තමයි කියන්නේ. බොහොම ස්තුතියි.